அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி புத்தகத்தில் இருக்கிற தொகுத்தறி மதிப்பீடை தான் பார்க்க போகிறோம். எழுத்திற்கு உரிய படங்கள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளதை டிக் செய்க. இப்போ இதில் உரிய படங்கள் சரியாக பொருந்திருக்கான்னு பார்த்து டிக் பண்ணுறோம். இங்கே இட்டு, தட்டு, சட்டை, பூட்டு. அப்போ இதுதான் சரியாக இருக்குது, மற்றது எதுவும் சரியாக இல்லை. இங்கே எழுத்துக்களை உரிய படத்திற்குள் எடுத்து எழுதுக. இது வந்து எறும்பு, இது வந்து ஒட்டகத்துக்கு ஓ, இது வந்து ஊதல், இது ஆலமரம் ஆ. கட்டத்தில் உள்ள எழுத்துக்களில் உருவாகும் சொல்லை வட்டமிடுக. இந்த எழுத்தை வச்சு இங்கே எந்த சொல் உருவாகுதுன்னு வட்டம் போட சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து நாகம், இங்கே வந்து நாகம், இதில் வந்து வானம், இந்த எழுத்துக்கள் உருவாகுது. இந்த இரண்டு படங்களிலும் இருக்கிற பெயர்களை எடுத்து எழுதுகிறோம். முதல்ல காகம், இந்த ரெண்டு படத்துலையுமே காகம் இருக்குது. அப்புறம் பாய் இருக்குது, காளானும் ரெண்டு படத்துலையுமே காளான் இருக்குது. அப்புறம் நாய், நாயும் இந்த ரெண்டு படங்களுமே நாய் இருக்குது. கடைசியாக வந்து வானம், வானமும் இந்த ரெண்டு படத்துலையுமே வானம் இருக்குது. தொடருக்கு உரிய தொடர் எது? இந்த தொடருக்கு உரிய படம் எது அப்படின்னு டிக் பண்ணுறோம். நம் கப்பல், இதை யார் சொல்லுவாங்கன்னா இந்த ஆ முதல்ல இருக்கிறதா நம் கப்பல் சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆவை ஷேட் பண்ணுறோம். அடுத்து எங்கள் பட்டம், இவங்க ரெண்டு பேர் தான் எங்கள் பட்டம் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆன்றது தான் இதில் சரியான விடை. இந்த ஆவை ஷேட் பண்ணுறோம். படத்திற்குரிய தொடர் எது? இந்த படத்துக்குரிய தொடர் வந்து நடனம் பார்த்த பாப்பா, நடனம் பார்த்த பாப்பா, இதுதான் இதுக்கு சரியான விடை. அடுத்து இணைத்து படிப்பேன், இது வந்து இதை படிச்சுட்டு டிக் பண்ணுறோம். ஓடம் பார், மரம் பார், பட்டம் தா. பற்களை சுத்தம் செய்வதற்கான பொருளை தேர்ந்தெடுக்க செய்யறதுக்கு இந்த பிரஷ். படித்து காட்டியதை டிக் செய்க. இதை படித்து காட்டிட்டு டிக் பண்ணுறோம். மாமரம், தங்கம், பம்பரம் தா, வானவில் பார். இல்லை சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. சொற்களை வந்து கேட்டு எழுதுகிறோம். அதாவது ஊதல், சில சொற்கள் நானாக எழுதுகிறேன். ஊதல், பம்பரம், தந்தம், பூட்டு, வானவில், சட்டை. இந்த மாதிரி சில சொற்களை சொல்ல கேட்டு எழுதுகிறோம். தொகுத்தறி மதிப்பீடு. சொல்லிலிருந்து உருவாகும் சொற்கள் எவை? இந்த சொல்லிலிருந்து எந்தெந்த புதிய சொற்கள் உருவாகுது? பாய், கப்பல், கல், அதாவது இந்த ஆ, இதுதான் வந்து இதுல இருந்து உருவாகுது. அப்போ இந்த ஆவை ஷேட் பண்ணிக்கிறோம். சூழலுக்கு பொருத்தமான தொடர் எது? இந்த சூழலுக்கு பொருத்தமான தொடர் வந்து மழை நீரை சேமிப்போம், ஆ.
தொடரை படித்து உரிய தொகுப்பை டிக் செய்க. இப்போ இதில் வந்து படிக்கிறோம். தாத்தா கடைக்கு நடந்து செல்ல போகிறார். அவர் எந்த பெட்டியை தேர்ந்தெடுப்பார்? நடந்து போறாருன்னா கடைக்கு போறார். அப்போ அவருக்கு வந்து குச்சி வேணும், கையில் செப்பல் வேணும், ஒரு பை வேணும். அப்போ இதுதான் அவருக்கு தேவை. இரண்டு தொடருக்கும் பொருந்தும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ரெண்டு தொடருக்கும் ஒரே ஒரு சொல். பூக்களை தொட்டால் கிடைப்பது மாலை. பறவைகள் கூடு திரும்பும் நேரம் மாலை. அப்போ ரெண்டுத்துக்குமே ஒரே சொல்லுதான், மாலை மாலை. தொடரில் உள்ள பெயர் செயலை எடுத்து எழுதுக. இந்த தொடரில் எது வந்து பெயர், எது செயல்? இதில் வந்து பூனை, இதில் வந்து பெயர் பெயர் வந்து பூனையும் பானையும் பெயர். பூனை பானை இது ரெண்டும் பெயர். செயல், செயல்னு சொல்லும்போது செயல் வந்து ஓடியது, ஓடியது. அடுத்து விழுந்தது, இது ரெண்டும் செயல். ஓடியது, விழுந்தது, இது ரெண்டும் செயல். விடுகதைக்கு உரிய விடையை தேர்ந்தெடுக்க. கண்ணீர் விட்டு அழுவான் வெளிச்சம் தருவான். அப்போ அது வந்து மெழுகுவத்தி. பல் இருக்கும் ஆனால் கடிக்காது, சீப்பு. தொடர்புடைய தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. தூய்மையை கடைபிடித்தல். தூய்மையை கடைபிடித்தலுக்கு எந்த தொடர் சரியா இருக்கும்? அடிக்கடி நகம் கடித்தல், சாப்பிடும் முன் கைகளை கழுவுதல். இதுல வந்து சரியானது வந்து சாப்பிடும் முன் கைகளை கழுவுதல். தொடரை படித்து உரிய விடையை தேர்ந்தெடுக்க. மேரி கப்பலை அருகில் இருந்து பார்த்தால் எவ்வளவு பெரியது என நினைத்தாள். கப்பலை பார்த்ததும் மேரிக்கு என்ன உணர்வு ஏற்பட்டிருக்கும்? அப்போ அவளுக்கு வந்து வியப்பு. படித்து காட்டியதை டிக் செய்க. இதில் எந்த எந்த வரிகள் வந்து சரியாக படிக்க வருதோ அதை டிக் பண்ணிக்கிறோம். கணினியில் ஓவியம் வரைந்தாள். மாடுகள் புற்கள் மேய்ந்தன. வானூர்தி வானில் பறக்கிறது. பகலில் வெயில் அதிகம். படித்து காட்டிட்டு டிக் பண்ணிடுறோம். அடுத்து சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. இதில் வந்து ஆலமரம், செம்பருத்தி, காளான், கேழ்வரகு, விடுமுறை, சுண்டெலி அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இந்த வார்த்தையை தான் கொடுக்கணும்னு இல்லை. மொட்டு நிலை மாணவர்களுக்கு என்ன வார்த்தைகள் கொடுத்தா அவங்க சரியாக எழுதுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வார்த்தைகளை நாம் இங்கே டிக்டேஷனாக கொடுத்துக்கலாம். மதிப்பீடு. தொடரில் இடம்பெற்றுள்ள பெயர் செயலை எழுதுக. இதில் என்னென்ன பெயர் வந்து இனியன், பூனை, இது ரெண்டும் தான் பெயர். இனியன், பூனை, இது ரெண்டும் பெயர். இதில் வர செயல் வந்து வந்தது, படத்திற்கு உரிய சரியான தொடர் எது? இந்த படத்துக்குரிய சரியான தொடர் வந்து வளைந்து செல்லும் ஆற்றில் வலை வீசி மீன் பிடித்தார். விளம்பரத்தை பார்த்து விடை தருக. இந்த விளம்பரத்தை பார்த்து விடை சொல்கிறோம். இந்த விளம்பரம் எதற்கானது அப்படின்னா ஓவிய போட்டிக்கானது இந்த விளம்பரம். போட்டியில் கலந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு தேவையானது எது? தேவையானது வந்து வண்ண தூரிகை. விடுபட்ட இடங்களுக்கான ஒரே சொல்லை எடுத்து எழுதுக. இந்த ரெண்டு டேஷ்லையும் ஒரே ஒரு சொல் என்ன சொல் வரும் அப்படின்னா, டேவிடின் அப்பா அவனிடம் நாளிதழ் படி என்று கூறினார். மாடியில் உள்ள நாளிதழை எடுக்க டேவிட் படி ஏறி சென்றான். அப்போ ரெண்டுத்துலையுமே பொதுவானது படி. படத்தை உற்று நோக்கி விடை தருக. இந்த படத்தை பார்த்துட்டு இதில் இருக்கிற கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். மிதிவண்டியை ஓட்டுபவர் யார்? மிதிவண்டியை ஓட்டுபவர் மாலா. இப்போ அந்த ஆவை ஷேட் பண்ணிக்கிறோம். சரியான தொடருக்கு டிக் செய்க. தரணி வாழைப்பழத்தை எழுந்து சென்றுதான் பறிக்க வேண்டும். கார்த்திகாவும் இனியனும் கண்ணாமூச்சி விளையாடுகிறார்கள். குழந்தைகள் பழத்தோட்டத்தில் விளையாடுகிறார்கள். இதில் சரியானது வந்து கார்த்திகாவும் இனியனும் கண்ணாமூச்சி விளையாடுகிறார்கள். கார்த்திகாவும் இனியனும் கண்ணாமூச்சி விளையாடுகிறார்கள். இதுதான் வந்து இதில் சரியானது. இப்போ ஆவை ஷேட் பண்ணிடுறோம். உரையாடலை படித்து விடையளிக்க. நான் நேற்று உயிரியல் பூங்காவிற்கு சென்றேன் அப்படின்னு பாபு சொல்கிறான். மாலா, நீ அங்கு நிறைய விலங்குகள் பார்த்திருப்பாயே அப்படின்னு மாலா சொல்கிறா. அதுக்கு பாபு, ஆம், நிறைய விலங்குகள் பார்த்தேன். அதன் பெயரில் நீருடன் தொடர்புடைய ஒரு விலங்கினையும் பார்த்தேன் அப்படின்னு பாபு சொல்கிறான். அதுக்கு மாலா அப்படியா அப்படின்னு கேட்குறான். அப்போ பாபு பார்த்த விலங்கு எது? அப்போ நீருடன் தொடர்புடைய விலங்கு அப்படின்னா அது வந்து நீர் யானை. அதுதான் நீருடன் தொடர்புடைய விலங்கு நீர் யானை. தொடர்களை படித்து உரிய படங்களை தேர்ந்தெடுக்க. கைகளை தூய்மையாக வைக்க வேண்டும். கைகளை தூய்மையாக வைக்க வேண்டும்னா சோப்பும் டவலும் தேவை. பற்களை தூய்மையாக வைக்க வேண்டும். அதுக்கு இந்த பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் பற்பசையும் பல் துலக்கியும் வேணும். படத்தை பார்த்து இரண்டு தொடர்களை எழுதுக. மரக்கிளையில் பறவை அமர்ந்துள்ளது. குரங்குகள் பந்து விளையாடுகின்றன. இந்த மாதிரி தொடர்களை எழுதுகிறோம். அடுத்து படித்து காட்டியதை டிக் செய்க. படிச்சுட்டு டிக் பண்ணிக்கிறோம். வானில் குருவிகள் கூட்டம் கூட்டமாக பறந்தன. கயலும் கலாவும் சதுரங்கம் விளையாடினார்கள். முயல் தாவி குதித்து வேகமாக ஓடியது. அடுத்து தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மயில் தோகை விரித்து ஆடியது எழுதலாம். அடுத்து மேகம் திரண்டதால் மழை பெய்தது, இதை எழுதிக்கலாம். கடைசியா அனைவருக்கும் திறமை உண்டு.
இந்த மாதிரி ஏதாவது மூன்று தொடர்களை கொடுத்து எழுத வைக்கலாம். நன்றி.